உலகின் முதன் முதல் sivan koil எதுன்னு தெரியுமா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசமங்கையில் அமைந்துள்ள மங்களநாதர் சுவாமி திருக்கோவில் உலகத்துல முதல் sivan ஆலயம்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்காக முதல் ஆலயம் இங்குதான் நிறுவப்பட்டதாக சிவபெருமானுடைய ஊர் என்றும் இங்கு போற்றப்படுது. அம்மனுக்கு இறைவன் ஆனந்த தாண்டவத்தை ஆடி காட்டி பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை உபதேசமும் செய்தார். உத்திரம் என்பது உபதேசம், கோசம் என்பது ரகசியம், அதாவது பிரணவ மந்திரம். மங்கைக்கு உபதேசித்ததால் இந்த இடம் உத்திரகோச மங்கை என பெயர் பெற்றிருக்கிறது. ஆண்டவனுடைய அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலினுடைய பெருமையும் சிறப்பும். அதாவது இந்த கோவிலினுடைய சரியான வரலாறு எங்குமே கிடைக்கல. இந்த கோயில் 8000 ஆண்டுகளுக்கு மேல பழமையானதுன்னு சொல்லப்படுது. இங்க இருக்கிற இலந்தை மரம் 3300 ஆண்டுகளுக்கு மேலாக இன்னைக்கும் பூத்து குலுங்குதுன்னு சொல்லலாம். 1000 சிவாடியார்கள் ஒரே சமயத்துல மோட்சம் பெற்று சகசரலிங்கம் உருவாக்கிய ஆலயமும் இதுதான். இவ்வளவு ஏன், காரைக்கால் அம்மையாரும் இந்த தலத்துக்கு வந்து ஈசனை வழிபட்டு போயிருக்கிறாங்க. பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் இங்க தாழம்பு வச்சு வழிபட்டா எல்லா விதமான தோஷங்களும் நீங்குவதாக நம்பவும் படுது. மகாபாரத போர் 5100 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது. அதற்கு முந்தையதுதான் ராமாயண காலம். இங்குதான் ராவண மண்டோதரி திருமணம் நடைபெற்றதற்கு சாட்சியா கல்வெட்டுகள் இருக்கு. ஆகையால இந்த கோவில் எத்தகைய தொன்மை வாய்ந்ததுன்னு நாம யூகிச்சு பார்த்துக்கலாம். உத்திரகோச மங்கை கோவில் சுமார் 20 ஏக்கர் பரப்பளவுல பறந்து விரிஞ்சிருக்கு. 7 நிலை ராஜகோபுரங்கள் உட்பட மொத்தம் 5 கோபுரங்களை கொண்டது இந்த கோயில். மாபெரும் வரலாறு நிறைந்த இந்த கோயில் முழுவதுமே தென்னிந்திய திராவிட கட்டிடக்கலை பாணியில மிகவும் நேர்த்தியா கட்டப்பட்டிருக்கு. பெரிய மரகத பாறையில 5.5 அடி உயர நடராஜரை 1.5 அடி உயர பீடத்தோட ராஜகோலத்துல நாம இங்கதான் தரிசிக்கலாம். ஆண்டு முழுவதுமே சந்தன காப்பு சாத்தப்பட்டு இருக்கும். ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு மார்கழி திருவாதிரை நாளன்றுதான் காப்பு அகற்றப்பட்டு அபிஷேகம் நடைபெறும். அந்த நாள் கோவில் விழா கோலம் மாதிரி இருக்கும். இந்த தலத்துல அதிகாலை 5 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், அதே போல பிற்பகல் 4 மணில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் சாமியை தரிசனம் செய்யலாம். மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில பரமக்குடியை தாண்டியதும் வலதுபுறமா பிரிந்து செல்லக்கூடிய தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில போய் 7 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவிலை அடையலாம். திருவாரூர்ல பிறந்தா முக்தி. ஆனா இந்த உத்தரகோசம் அங்க மண்ணை மிதிச்சாலே முக்தி தான். வாழ்க்கையில ஒரு முறையாவது இங்க சென்று தரிசிப்பது பூர்வ ஜென்ம பாவங்களை போக்கும் என்கிறது ஐதீகம்.